அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1936ஆம் ஆண்டு வெளியான படங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படங்கள் இந்திர சபா மற்றும் கருட கர்வ பங்கம் என்ற இரண்டு படங்களாகும். சீனிவாசா சினிடோன் தயாரித்து ஆர். பிரகாஷ் இயக்கிய இந்திர சபா படம் இந்தர் சபா என்ற இந்தி படத்தின் தழுவலாகும். படத்தின் கதைக்கரு என்னவென்றால், இந்து புராணங்களில் வானுலக கடவுளான இந்திரனின் நீதிமன்றத்தில் கந்தர்வ கன்னி ஒருவர் மண்ணுலக ஆடவனை விரும்பியது குறித்து அவருக்கு தண்டனை வழங்கும் படலமாக இப்படம் நகர்கிறது. இந்த கதை அம்சம் அந்த பெண்ணுக்கு கொடுக்கும் தண்டனை சம்பந்தமாக கதை நகர்வதால் அனைவரும் விரும்பி பார்த்திருக்கிறார்கள். இந்தியில் இப்படத்தில் 70 பாடல்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் தமிழில் இசையமைத்து பாடிய பாடல்கள் குறித்து வேறு எந்த தகவலும் இல்லை. ஆனால் 14,000 அடியில் இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது என்ற தகவல் ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அடுத்ததாக இதே 1936ஆம் ஆண்டு வெளியான மகாபாரதத்தின் கதைக்களத்தினை கொண்டு தயாரிக்கப்பட்ட கருட கர்வ பங்கம் என்ற படத்தினை பற்றி பார்க்கலாம். புராண கதையின் இயக்குனர் என்று போற்றப்படும் ஆர். பத்மநாபன் ஸ்ரீ கிருஷ்ண புராணத்தை பல படங்களில் எடுத்து பிரபலமாகியிருந்தார். இப்படத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்வை ஒரு பாகமாக எடுத்து இருந்தார். இதில் இவருக்கு இன்னொரு இயக்குனராக பிரேம் சேத்னா என்பவரை இணைத்து கொண்டு இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இப்படத்தில் மொத்தம் 36 பாடல்கள் இருந்திருக்கின்றன. சிதம்பரம் வைத்தியநாத சர்மா என்பவர் இசையமைத்து பாடல்களை எழுதியிருக்கிறார். ஒளிப்பதிவை பிரிக்கி என்பவர் செய்திருக்கிறார். இப்படத்தில் நடித்த நடிகர்கள் MT Parthasarathy, Cherukalathur Sama, MS Mohanammal, Vidwan Srinivasan, GS Mani, Vimala, YV Rao, MT Subramaniam ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இப்படம் கல்கத்தாவில் உள்ள பயோனியர் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் இப்படம் 1943ஆம் ஆண்டு தெலுங்கில் கண்டசாலா பலராமையா என்பவர்களால் எடுக்கப்பட்டு வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. இதை தவிர இந்த கருட கர்வ பங்கம் திரைப்படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. இனி இதே 1936ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.